Oh செய்யும் வினைதான் செய்யும்ழழியன் செய்யும் கொடுங்கூர்ட் என்று செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஒன்பது முதல் பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்பிரை நாட்களே விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்படி இப்பொழுது செவ்வாய் பகவான் தனுசுவில் குரு பார்வையில் இருக்கிறார் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் குரு பார்வை பேரும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராசிநாதன் சிறப்பாக இருப்பது என்பது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கினை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு விசாகம் நாலாம் பாதம் விசா அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார் குரு பார்வையில் பரிவர்த்தனை யோகம்னு போனீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை மேஷத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் ரெண்டுக்குரிய குரு ரெண்டில் பரிவர்த்தனை யோகம் ஆட்சி பீடத்தில் வருகிறார் அப்போது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும் வாக்கு சாதுரியமுடைய அதை வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் அதாவது ஜோதிட அறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் பேராசிரியர்கள் சொற்பொழிவாளர்கள் ஆன்மீக சொ சொற்பொழிவாளர்கள் அரசியல் சொற்பொழிவாளர்கள் இவங்க யாராக இருந்தாலும் கூட தன்னுடைய நிலை உயரப் பெறுவார்கள் அதாவது நல்லா பேசி ரெகக்னேஷன் பாராட்டு பெறக்கூடிய ஒரு அமைப்பிற்கு ஃபினான்ஷியல் ரீதியாக சக்சஸ் அடையக்கூடிய அமைப்பு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போது பத்தாம் இடத்தை குரு பார்க்குறேன் அப்போ தொழிலில் திருப்பு முனை ஏற்பட போகிறது தொழிலில் நல்ல கேக்கிற இடத்துல கடனை வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண போகிறீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறீங்க இல்லைன்னா தொழிலை இன்னொரு பிரான்ச்சி கூட ஓப்பன் பண்ணலாம் அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும் நல்ல சம்பாத்தியம் வரும் வருமானம் வந்தாலே குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் போகிறது அதில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை மீடியா துறை காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் போன்ற ப பணியில் இருக்கும் அன்பர்கள் சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம் விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவு பணியாற்றக்கூடியவர்கள் இப்போ டிராக்டர் தான் ஆளுங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு இப்போ வந்து டிராக்டரு வச்சு தான் விவசாயம் பண்ணுறாங்க இப்போ அந்த டிராக்டர் அதை பணியாற்ற அதில் ஓட்டுநர் இப்போ அதில் இப்போ பணியாற்றக்கூடியவர்கள் உரிமையாளர்களுக்கெல்லாம் கூட விவசாயம் சார்ந்த பிரிவில் நன்மைகள் நடக்கும் அதில் பழப்பு நடக்கும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறது புதாதித்ய யோகத்தை பெறுவதால் கல்விக்கூடங்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி பெயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு வாரம் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் ஆசிரியர்களுக்கும் சரி மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க இன்ஸ்டியூஷனுக்கும் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு எடுக்கின்ற எந்த முயற்சி அதாவது பத்தாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்தில் இருக்கிறார் இப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியாக இருந்தாலும் இப்போ வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க வேலைவாய்ப்பு கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுறீங்க ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் இல்லை தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லை தொ கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க கண்டிப்பாக விரிவாக்கம் பண்ண முடியும் இப்படி தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் தாய் தாய் வழி சொந்தங்களும் உங்களுக்கு உணர்ச்சியோடு இருப்பார்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை மருத்துவ செலவு வைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் உங்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பிபி சுகர் எகிற வாய்ப்புகள் இருக்கிறது வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் வழக்கமாக வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒரு அமௌண்ட் ஒதுக்கி வச்சுருப்பீங்க அந்த இந்த வாரமே செலவாகிடும் அதனால் எது ரொம்ப எசன்சியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க இப்போ உதாரணமாக வந்து எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சுன்னா அதை மட்டும் பார்த்துங்க இல்லை பிளம்பிங் ஒர்க்கு போயிடுச்சுன்னா பிளம்பிங் மாத்திரம் குழா எது மாத்தணமோ அதை மட்டும் பார்த்துங்க இல்லைன்னு எல்லாத்தையும் எழுத்து போட்டு செஞ்சிங்கன்னா செலவு ரெட்டிப்பாலும் உங்களுக்கு விழிப்புதுங்க வைத்தவரும் இன்னைக்கு உங்களுக்கு பிபி சுகர் எகிரும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அளச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் டயட் கண்ட்ரோல் இல்லைன்னா தேகா பயிற்சி இப்படி உங்களுக்கு உடல் ரீதியாக படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு வரலாம் எச்சரிக்கையோடு இருங்கள் சங்கலம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மலமைத்திருள்வாய் சச்சரவின்றி சனிஸ்வனி தேவை இச்சகம் வாழ்க இன்னலுள் தாசாம் இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் சனி பகவானுக்கு தனி சன்னிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எல்லனி தீபம் விட்டு வாருங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் அர்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார் பூர்வீகத்தில் நல்லது நடக்கும் சில கெடுதல்களும் நடக்கும் எச்சரிக்கையாக இருங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் பூர்வீகத்தில் ஏதா பிரச்சனைகள் வரலாம் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிடம் போகும் ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய விருச்சகராசியில் பிறந்த அன்பர்கள் தாராளமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்கள் ஜனனகால தசாபுத்தி அமைப்புப்படி நீங்கள் வெளிநாடு போகணும்னு அமைப்பு இருந்தால் இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய சூழல் ஏற்படும் கடன் சுமை இல்லை அப்படின்னா புதுசாக கடன் வாங்கிங்க வீட்டு சுப செலவுக்கு உதவும் மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கரன் இரண்டில் குரு பார்வையில் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பாரம் அதாவது அவங்க வாழ்க்கை அதை அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் அல்லது அவங்க பூர்வீகத்தில் இருந்து சொ சொத்து பத்தோ இல்லை லிக்விட் கேஷோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்கும்